அண்டார்டிகா கண்டத்தில் இருக்க மிக உயரமான மலை மவுண்ட் வின்சன் மலை ஏறி இருக்கேன். இதோட ஹைட் வந்து 4892 மீட்டர். வந்து இதை ஒரு சவால் தான் சொல்லலாம். நானே வந்து 48 கிலோ தான் இருக்கேன். நான் ஒரு 52 கிலோ எடையை வந்து ஒரு ட்ரேயில் வச்சு இழுத்துட்டு போனோம். ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களோட டென்ட்டெல்லாம் நாங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். எங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே நாங்கள் தான் இழுத்துட்டு போனோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே -50 degree, -40 degree depends on every day வந்து டிகிரிஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனாலையும் நாங்கள் நிறைய பாதித்தோம். அண்டு வெதர் வந்து அங்கே சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கேருந்து ஃப்ளை பண்ணி நாங்கள் ஏரோப்ளைனில் எங்களால் வெளியில் வரவே முடியல. ரொம்ப நாள் வந்து ஏரோப்ளைனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். 8 நாள் காத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃப்ளைட் கிடச்சிது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, குளோபல் வார்மிங் அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் நான் அண்டார்டிகா கண்டத்துக்கு போனேன். அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அண்டார்டிகா கண்டத்துக்கு போகிறது. அந்த இடத்துல என்னை குளோபல் வார்மிங் க்ரியேட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதோட எனக்கு எத்தனை பேர் இங்கே இருக்கீங்க, எல்லாருமே எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் இந்த சக்ஸஸை பண்ணியிருக்கவே முடியாது. என்னோடய சக்ஸஸ்க்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது இங்கே அண்ணா மனோகர் அண்ணா. அண்ணாக்கு நான் ரொம்ப thanks சொல்லும். அண்ட் எல்லாருக்குமே நான் thanks சொல்லும். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். 80 லட்ச ரூபா நிதிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு சில பேர் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. சில பேர் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைனாலும் அதை வந்து முயற்சி பண்ணி நம்மளே உருவாக்குவாங்க. அந்த கேட்டகரி தான் நான். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மவுண்டனரிங்கை தமிழ்நாட்டில் உருவாக்கி இன்னைக்கு 6 சிகரத்தை அடைஞ்சி 7வது சிகரத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னா இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட்டு முதல் பெண்ணாக தமிழ்நாடு வந்து முன்னாடி போய் நிற்கும் மவுண்டனரிங்கில் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு தான் போராடிட்டு இருக்கேன்.
அடுத்த சிகரம்ன்றது எதை குறிப்பிட்டீங்க?
நார்த் அமெரிக்கா, இது வந்து நார்த் அமெரிக்காவில் தெனாலி.
அதை
அது மே மாதம் தான் நான் கிளைம் பண்ண முடியும். ஸோ சீசனில் தான் அதை கிளைம் பண்ண முடியும் சார்.
இப்போ மேடம், இப்போ அந்த மலையேற்றம்ன்றது எல்லாருமே ஏறுறாங்க. அப்போ மலையை வந்து எப்படி அதை அங்கீகரிக்கிறாங்க? அங்கீகாரம் பெற்றா தான் மலை ஏற்றமா, இல்லை வந்து ஏறினாவே கணக்கா எப்படி? அதை பற்றி
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிளிமஞ்சாரோ மவுண்டைன் எடுத்துக்கிறோம். அந்த மவுண்டைனோட ஹைட் வந்து 5895 மீட்டர்னா அந்த மீட்டர் அந்த உயரத்தை போய் தொட்டாதான் அந்த மலையை வந்து நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி இருக்கோம்னு அர்த்தம். அப்படி இல்லை அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. எத்தனை பேர் வேணாலும் ஏறலாம், ஆனால் உச்சியை தொட்டால் மட்டும்தான் அந்த சிகரத்தை அடைஞ்சதுக்கான பலன் வந்து கிடைக்கும். நம்மளுக்கு சர்டிஃபிகேட் மெடல்ஸ் கொடுப்பாங்க, செக் பண்ணி தான் கொடுப்பாங்க.
சப்மிட் பண்ணுறது.
இப்போ சில பேர் சர்டிஃபிகேட் மெடலே வாங்காம வந்து சாதனையாளர்கள் போட்டுக்கிறாங்களா, அது போலயே யாரும் இருப்பாங்களா?
அது வந்து அந்த மாதிரி இருக்கிறாங்க நிறைய பேர். அதனால நிறைய மவுண்டனருங்க பாதிக்கப்படுறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வந்து கஷ்டப்பட்டு சப்மிட் பண்ணுறோம். சில பேர் சப்மிட் பண்ணாமையே வந்து நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்ற இதெல்லாம் வந்துட்டு இருக்கு இப்போ கான்ட்ரவர்சி.
சரி, மற்றவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சர்டிஃபிகேட்
ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு முயற்சியும் நம்ம முயற்சி பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணி அதில் வர சந்தோஷம் தான் எப்பயுமே நிலச்சி நிற்கும். ஸோ நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் வந்து ஒரு இடத்த அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. ஸோ அதனால எல்லாருமே அவங்களோட சொந்த முயற்சியில் வெற்றி அடையிறது தான் பார்க்கணுமே தவிர குறுக்கு வழியில் போகக்கூடாது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
Thank you.
வேற
சார், இவங்களும் என் கூட.
நீங்க உங்களோட
Okay. என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள், அது ரொம்ப ரொம்ப கங்க்ராட்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு 2 கிட்ஸ் வச்சுருக்காங்க ஆக்சுவலாக. ஏன்னா இப்போ நான் வந்துட்டு அன்மேரிடு வந்து எப்படி வேணால் நான் வந்து பண்ணலாம். ஓகே, ஒரு 2 கிட்ஸ் இருந்துட்டு இவ்வளோ சாதிச்சு அவ்வளோ ஸ்பான்சர் வந்துட்டு கேட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இடத்துல வந்து மற்றது கிரிக்கெட்டு மற்ற ஸ்போர்ட்ஸ்க்கு எல்லாமே ஸ்பான்சர் கிடைச்சிடும். பட் மவுண்டன்னா நம்ம இடத்துல மவுண்டனே கிடையாது. மவுண்டன்னா என்னென்னு கேட்பாங்க ஆக்சுவலாக. எங்கம்மா எந்த மவுண்டன் மாமா ஏற போகிறோம் அப்படி கேட்டு அப்படி இருந்தும் ஸ்பான்சர் வாங்கி பண்ணவருக்கு தான் ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக மனோகர் அண்ணன் எல்லாரும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஸ்பான்சர் கிடைக்கிறது அது வந்துட்டு பல மவுண்டன் ஏறுற மாதிரி ஸ்பான்சர் கிடைச்சி அதை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இன்னும் 6 முடிச்சிருக்காங்க, இன்னும் ஒன்றே ஒன்று தான். தமிழ்நாட்டில் ரொம்ப பெருமை சேர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக
Thank you.
உங்க பேர் சார்? உங்க பேர்?
என் பேர் ராஜசேகர் பச்சை.
நீங்க
நான் வந்து 2023 எவரெஸ்ட் நான் கிளைம் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கிளிமஞ்சோரோ கிளைம் பண்ணியிருக்கேன். நான் இன்னும் வந்து இன்னும் 5 வந்து மவுண்டன் வந்து கிளைம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Thank you.
இவங்க சேர்ந்தாங்க.
அண்ணா சொன்ன மாதிரி ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கிது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நான் அந்த அக்கா வந்து அதை எடுத்து இந்த மவுண்டன் ஏறிட்டு வந்து இப்படி ஒரு சாதனை படைச்சிருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you அக்கா.
தேங்க்யூப்பா.
இது மாதிரி நிறைய மவுண்டனர்ஸ் வரணும். இப்போ அக்காவை பார்த்தா நான் மவுண்டனுக்குள்ள வந்தேன், அக்கா ராஜசேகர் அண்ணா இவங்களெல்லாம் நான் பார்த்து வந்து நானும் மவுண்டனியரிங் ஏறணும்னு சொல்லி வந்தேன். ஸோ இதே மாதிரி தமிழ்நாட்டிலேயும் நிறைய மவுண்டனியர்ஸ் வரணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
சார், மவுண்டன் ஏறதுல ஒரு மென்னுக்கு எவ்வளோ கடினமாக எல்லாத்துக்கும் கடினமாக இருக்கும். அது ஒரு உமனாக இருந்தால் அவங்க எது போல சாதனை அதாவது தடைகள்லாம் தாண்டி அது
ஒரு கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி. பசங்க பொண்ணு அப்படிங்கிறது இது பண்ணி பேசி கேட்குறீங்க அப்படி தானே?
மவுண்டனிங்ல வந்து ஒரு ஸ்ட்ரென்த்னஸ் எல்லாத்துக்குமே வந்து வித்தியாசம் தான்.
ம்
இப்போ அவங்க எது போல அந்த கடினமான இதில் ஏறுறாங்க, அதாவது அட்டம்ப்ட் இருக்காங்க.
ம் நீங்கள் கேட்ட இப்போ அது எக்ஸாம்பிள் அக்கா தான். ஏன்னா அக்கா ஃபஸ்ட் ஏறினது எவரெஸ்ட் தான், அதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற 6 கண்டம். ஸோ அக்கா வந்து அதெல்லாம் உடச்சி காமிச்சிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த கஷ்டத்தை தாண்டி அந்த எவரெஸ்ட்டை சப்மிட் பண்ணும்போது அதில் நீங்கள் கேட்ட அந்த ஸ்ட்ரென்த் வெளியில் வந்திருக்குல்ல. ஸோ அந்த அந்த அக்கா வந்து பிரேக் பண்ணிட்டாங்க அந்த விஷயத்தை.
ஆக்சுவலாக என்ன ஃபிட்னஸ் வந்துட்டு ஒரு 40% தான். மென்டல் ஃபிட்னஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன். அந்த மென்டல் ஃபிட்னஸ் ரொம்பவே இருக்குங்க. அதனால தான் 6 வந்துட்டு முடிச்சிருக்காங்க.
உண்மையிலே நான் சொல்லப்போனால் எவரெஸ்டில் வந்து அவங்க கிட்ட சொல்லி அழுதேன்.
ஏன்னா
எல்லாரும் என்னை ரொம்ப கேலி பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அவங்களே முன்னாடி இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி என்னை கேலி பண்ணுறாங்க, எனக்கு எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்கள்லாம் எதுக்கு வரீங்க அப்படின்னு ஒரு கேலி பண்ண இடத்துல எவரெஸ்ட்டையும் ஏறி சக்ஸஸ் பண்ணி எனக்கு எந்த கை கால் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து நார்மல் லைஃப்பில் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்கள மீறி நான் இன்னைக்கு 6 கண்டத்தை முடிக்கும் போது அவங்களே அண்ணாந்து பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ அந்த இடத்துல நாங்கள் 2 பேரும் தான் அந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிட்டோம் அஸ் அ தமிழனா. அந்த இடத்துல எனக்கு வந்து ரொம்ப குட்டி சப்போர்ட் பண்ணி என்னை மோட்டிவேஷன் பண்ணாங்க. நானும் அவங்களுக்கு மோட்டிவேஷன். அவங்க ஃபிசிக்கலி ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க, நான் மென்டலி ஸ்ட்ரென்த்தாக இருந்தேன். ஸோ
மென்டல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கு தான் இந்த 6 மவுண்டன் முடிச்சிருக்காங்க. இன்னொன்று முடிச்சிருவாங்க. ஆக்சுவலி தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்ப்பாங்க கண்டிப்பாக.
சார், உங்க பேரு, நீங்க என்ன
என் பேர் வெங்கட சுப்பிரமணியன். நான் மவுண்ட் எல்பிரஸ் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் கிளைம் பண்ணியிருந்தேன். இப்போ கம்மிங் 16 வந்து அர்ஜென்டினா அக்கோன்காகுவா அப்படிங்கிற ஒரு மவுண்டன் தான் கிளைம் பண்ண போகிறேன்.
சார், இப்போ இது போல வந்து மலையேற்றத்துல கிளைம் பண்ணிட்டு வரீங்களா, அதை முறையா பதிவு பண்ணி இவங்க தான் அச்சீவர்ஸ் அப்படின்றத அறிவிக்கிறதுக்கு ஏதாவது வலைத்தளம் ஏதாவது இருக்கா? அதை பத்தி
இல்லை, இப்போ நாங்கள் கிளைம் பண்ணி முடிச்சுட்டு வரல, நாங்கள் வந்து ஒரு ஏஜென்சி மூலியமாக தான் அங்கே போவோம். ஸோ அந்த top of the mountain reach பண்ணதுக்கப்புறம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அதை.
இன்னொரு விஷயம் இருக்குது. நாங்கள் போகிற மவுண்டெயினுக்கு ஒரு பார்க் ஸ்டேஷன் இருக்கும். அந்த பார்க் ஸ்டேஷனில் உச்சியை போய் தொட்டுட்டு அந்த ஃபோட்டோ எவிடன்ஸை எடுத்துகிட்டு வந்து அங்கே சப்மிட் பண்ணணும். அப்போ சப்மிட் பண்ணும் போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நிறைய பேர் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கூட முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரிஜினலே கிடையாது. ஸோ சில கம்பெனிஸ் வந்து சும்மா கூட கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வந்து எலிஜிபிள் கிடையாது இந்த மவுண்டனரிங்கை பொறுத்த வரைக்கும்.
அப்போ அது இதுலயும் சில தவறான வழி இருக்கு, அதை கொஞ்சம்
ஆமாம், இப்போ எவரெஸ்ட் ஏறி இருக்கோம் அப்படின்னா, ஆமாம், இப்போ அந்த ஒரு விஷயம் இவங்க சொல்லுவாங்க, வேணா நீங்கள் எக்ஸ்பிளைன் எந்த சொல்லு.
ஓகே, இப்போ நீங்கள் எவரெஸ்ட் ஏறி இருக்கீங்கன்னா, நீங்கள் எவரெஸ்ட் இப்போ ஏறி இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து இப்போ நேபாள் கவர்மெண்ட் வந்து போட்டிருப்பாங்க 2023 வந்துட்டு இவங்க நேமே என் நேமே இருக்கும்.
கொடுக்கறதுக்கு அத்தாரிட்டி ஏதாவது
அதில் இந்தியாவில் வந்துட்டு இவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வந்துட்டு கண்ட்ரிக்கும் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து நான் கிளிமஞ்சரோ ஏறிக்குன்னா அதுக்கேற்ற சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ரீச் பண்ணி, இப்போ என் கூட ஒருத்தர் வந்து இருந்தார், ஓகேங்களா, ஒரு ஃபாரினர், ஓகேங்களா, அவர் வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தார். அவர் ஃபோட்டோ எடுத்த ஃபோனை தொலைச்சிட்டாரு. பட் அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு சர்டிஃபிகேஷன் கொடுக்கல, அவர் எவரெஸ்ட்டை கிளைம் பண்ண சொல்லிட்டாங்க இப்போ போனதுக்கு. ஏன்னா இப்போ ஷேர்ப்பா வந்துட்டு அவங்க சொல்ல அவர் முடிச்சான்னு சொல்லலாம், பட் அதை நான் நம்ப மாட்டாங்க. ஃபோட்டோ ப்ரூஃப் வேணும், நீங்கள் ஃபோட்டோ அந்த டாப்பில் நிற்கிற ஃபோட்டோ வேணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த சர்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க கன்ஃபார்மாக.
இப்போ உலகத்தில் 7 கண்டம்னா அந்த 7 கண்டத்தோட உச்சியை தான் தொட்டிருக்கணும். அதில் ஏறின அப்படின்னா அது கணக்கே கிடையாது. இப்போ என் கூட கிளைம் பண்ண இந்தியன்ஸ் வந்து 2 பேர் தொடலை. பட் அவங்க திருப்பியும் அடுத்த வருஷம் தான் ட்ரை பண்ணணும். பணம் கட்டிட்டேன் அப்படின்லாம் எதுவுமே இது பண்ண முடியாது.
வாழ்த்துக்கள் மேடம். அடுத்த சிகரத்தை தொட்டு முழுமையாக.
Thank you sir.
Thank you, thank you.
கண்டிப்பாக இந்த சிகரத்தை தொட்டு தமிழ்நாட்டுக்கு மவுண்டனரிங்லேயே the best அப்படின்றத உருவாக்குவேன் சார்.
இதை ரீச் பண்ணுறது அவங்களுக்கு thanks media.
நீங்கள் எல்லாருமே எனக்கு மீடியா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னோட ரெக்கார்டுக்கும் 7வதுக்கும் இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க, நான் கண்டிப்பாக முடிப்பேன். Thank you sir, thank you so much.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.